இடதுசாரிகள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் அரை சதவிகித கட்சிக்கு சொந்தமானவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அவர்கள் எப்போது அமைப்புகளை ஆட்டி படைக்க கூடியவர்களாக எல்லா ஜனநாயக நாடுகளிலும் எப்படி இருந்து வருகிறார்கள் அப்படின்னா அதற்கான முதல் காரணம் கோலஹாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம் இவரை பற்றி கூறுகையில் மூத்த பத்திரிகையாளர் பல்வேறு பத்திரிகை துறைகளிலும் ஊடகங்களிலும் பேசப்படுபவர் கோலாகலாஸ் என்னும் வளைவொழியின் மூலம் வாய்மையை விடாமல் முழங்கிக் கொண்டிருப்பவர் பெண்களுக்கு ஆசியாவின் புவிசார் அரசியலை பற்றி புலமை உள்ளவர் ஆசான் சுப்புஜியின் பெரும் மதிப்புக்கு உரியவர் வாழ்த்துறை வழங்குமாறு மதிப்புமிகு திரு கோலாகலா சீனிவாஸ் அவர்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம் இந்த விழாவின் கதாநாயகன் சுப்பு அவர்களே தமிழகத்தின் கதாநாயகன் அண்ணாமலை அவர்களே மற்றும் இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கம் ஒரு மிக முக்கியமான அதிசயத்தை இங்கே நான் பார்த்தேன் ஏன்னா சுப்பு புக்கை ஃபுல்லா படிச்சு முடிச்சேன் அதுல சுப்புக்குள்ள நடந்த ஒரு மாபெரும் ரசாயன மாற்றத்துக்கு அடிப்படை காரணம் ரமணன் அவர்கள் இந்த புத்தகத்தில் ரமணன் ஒரு கேரக்டர் என் வாழ்க்கையிலேயே முதன்முறையாக கதையை எழுதியவரும் அந்த கதையின் கேரக்டரும் ஒரே மேடையில் உலவியது இங்கேதான் இதுவரைக்கும் அப்படி நடந்ததே கிடையாது அதாவது இதுல இன்னொரு முக்கியமான நிகழ்வு இது இது காலம் சார்ந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது ஒரு சங்கியின் தன் வரலாற்று நூல் தமிழிலே எழுதப்பட்டு தமிழிலேயே வெளியிடப்படுவது அண்மை காலத்தில் இதுவேதான் முதன்முறை அப்படி என்றால் அப்படி வெளியிடப்படுகிற ஒரு சூழ்நிலை இங்கே வந்து கொண்டிருக்கிறது என்று பொருள் அண்டர் கரண்டா ஒரு கெமிஸ்ட்ரி நடந்து கொண்டிருக்கிறது ரசாயன மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்று பொருள் அதற்கான ஒரு பிள்ளையார் சூழியாக சமிக்கையாக இந்த நிகழ்வை நான் பார்க்கிறேன் அதாவது இந்த நூலில் நிறைய விஷயங்கள் அரசியல் வருகிறது ஆன்மீகம் வருகிறது அமானுஷ்யம் வருகிறது இப்படி நிறைய விஷயங்கள் அது தவிர இடதுசாரிகளுடனான நட்பு வருகிறது ஒரு பிராமணரான சுப்புவனுடைய தன் வரலாற்று நூலில் பக்கத்துக்கு பக்கம் மீன்பாடை அடிக்கிறது இத்தனை இருக்கிறது இந்த மீன்பாடை எப்படி அடிக்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புக்கை நீங்க பணம் கொடுத்து வாங்கி படிக்க வேண்டும் அப்படி படிச்சீங்கன்னா அது புரியும் இவ்வளவு வருகிறது இதில் ரமணன் அவர்களால் உந்துதல் பெற்று பராசக்தியின் பரவசத்தால் அவர் ஒரு கவிதை எழுதுகிறார் யாரு சுப்பு எழுதுகிறார் பார்க்கிறப்ப அந்த சொற்கட்டு இதுவும் அப்படியே அசந்து போயிட்டு அவர் எழுதுகிறார் சித்தெடுத்த மெஞ்ஞானியர் சிறை சிறையெடுத்திடும் திருவருள் முத்தெடுத்த மென்முருவலை முகமெடுத்திடும் பேரொளி வித்தெடுத்து என் வேதனை வேறெடுத்திடும் மந்திரம் பித்தெடுத்தவன் காதலி பெரும் பேரெடுத்தவள் பைரவி என்ன கவிதை சார் வார்த்தை வந்து கைகட்டின்னு சேவகம் புரிஞ்சிருக்கு ஏன்னா கவிதையை படிக்கிறப்பவே இவன் வார்த்தையை மெனக்கட்டு போட்டு நிரவல் செஞ்சிருக்கானா இது அல்லது ஆற்றொழுக்காய் அதுவாக வந்த வார்த்தையாங்கிறது கவிதையோட பழகினவனுக்கு தெரியும் அப்படி வந்து ரொம்ப ஒரு ஆற்றொழுக்காக அப்படியே பராசக்தியே உங்களை உங்கள் மூலமாக கவிதை எழுப்பது இருப்பது போல நான் உணர்ந்தேன் முன்னால எனக்கு ஒரு நினைவு ரொம்ப முன்னால சொல்றேன் குமுதத்துல ஒரு போட்டி வச்சிருந்தான் என்னன்னா கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு தொடக்க அடி எடுத்து தரலாம் வாசகர்களுக்கு போட்டி அதுல வாசகர்கள் எல்லாரும் அனுப்புறாங்க அதுல விருப்பமான அடியை எடுத்து கண்ணதாசன் அதை முதலடியாக கொண்டு அந்த பாடலை எழுதுவார் அந்த கவிதையை எழுதுவார் அதுல நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு பாய் ஒரு முஸ்லிம் அன்பர் அவர் வந்து ஒரு கவிதை அடி எடுத்து கொடுத்திருந்தார் அது என்னன்னா நான் எழுதும் எழுத்தலாம் அப்படின்னு கண்ணதாசன் எழுந்தார் பார்க்கணும் நான் எழுதும் எழுத்தெல்லாம் நற்கவிதை யாவதெனில் தான் எழுதும் பிரம்மன் அவன் தலையெழுத்தும் வேண்டாமோ ஊனழுதும் கவிதை இது உடம்பெழுதும் கவிதை இது உள்ளிருக்கும் கண்ணவரான் உடனிருந்தே எழுதுவது இது கண்ணஹாசன அதுபோல உள்ளிருக்கும் பராசக்தி உடனிருந்தே எழுதியிருக்கிறாள் அந்த சொற்கட்டு பல நேரங்களில் அந்த அந்த கண்ணதாசனுடைய சொற்கட்டை நான் அடிக்கடி அந்த சுப்பு அவர்களுடைய அந்த ஒரு ப்ரோஸில் எழுதுறப்ப கூட சில நேரத்தில் கவிதையாக வந்து அந்த உரை நடை கவிதை போல வந்து கண்ணதாசனுடைய நிறைய இந்த திரைப்பட பாடல்கள் பல கான்சென்ட்ரேட் கான்சன்ட்ரேட் பண்ணிக்க அவருடைய தனிப்பாடல்கள் ஒழுங்காக யாரும் படிக்கிறது இல்லை திரைப்பட பாடல்களை காட்டும் கண்ணதாசன் சாதித்தது தனிப்பாடல்கள் அது அஞ்சாவது வால்யூம் நினைக்கிறேன் அதுல ஒரு கவிதை எழுதியிருப்பார் அந்த கவிதைக்கு தலைப்பே தன்னை மறந்த லயம்னு பேரு இந்த தலைப்பே கவிதையா இருக்கும் ஆனா அந்த தன்னை மறந்த லயம்ங்கிற பிரேஸ் வந்து பாரதியார் தன்னுடைய ஞானரதத்துல பயன்படுத்தியது அதை எடுத்து தலைப்பாக போட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பார் அந்த கண்ணரசு அவருக்கு உண்டான சப்ஜெக்ட் பெண்களை பத்தி தான் எழுதுவார் அது அவர் சொல்லியிருப்ப கட்டிலில் கிடந்த பெண்ணை காவியங்கள் ஆக்கினேன் கட்டளைக்கு இணங்கி வந்த கைகளில் ஒடுங்கினேன் பட்ட இன்பம் பார்த்த இன்பம் பத்து நூறு ஆயிரம் கொட்டுகின்ற ஆசை இன்னும் குன்றவில்லை நெஞ்சிலே சித்திமேனை கண்டபோது தேவனை நினைக்கிறேன் கட்டி முத்தமிட்ட போது கண்ணனை அழைக்கிறேன் கொட்டி இன்ப தேன் குடிக்க கோதையை படைத்தவன் தட்டிலாமல் மேலும் மேலும் தரும்படிக்கு வேண்டினேன் அப்படி என்ன கவிதைங்க அது மாதிரியான ஒரு தாளக்கட்டு அவர் எழுதியிருக்கக்கூடிய கவிதை அவ்வளவு பரவசம் அவருடைய அந்த ஹிஸ்டரி ஃபுல்லாக படிச்சா ஏதோ ஒரு விதத்துல பரவசம் ஆன்மீகம் அமானுஷ்யம் இதெல்லாம் ஒரு இடத்துல அவர் வந்து அபிராமியினுடைய தோடுகள் அவிழ்கிறது அவிழ போகிறதுங்கிறத உணர்கிறார் அது போலவே அவிழ்கிறது ஒரு இடத்துல ஒரு மாபெரும் சாதுவை சந்திக்கிறார் அவர் வந்து சுப்போன்டைய நெற்றியெல்லாம் கையை வைக்கிற ஏதோ ஒரு ஒரு ரசாயன மாற்றம் அவருக்குள்ள இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான நிகழ்வு அதாவது இது இதுதான் பரவசம் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் இந்த பரவசத்துக்கு அடுத்து ஒன்று இருக்கு அனுபூதினு பேரு இந்த அனுபூதி அடைஞ்சாச்சுன்னா அதுக்கப்புறம் சொல்றதுக்கு எதுவும் இருக்காது அதுதான் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு சொல்றது இந்த அந்த அனுபூதிக்கு முந்தின ஸ்டேஜ் வரைக்கும் சுப்பா அவர்கள் வந்து சேர்ந்து இருக்கிறார்கள் ஆனா அதுக்கு மேலே போகணுங்கிறதுக்கான உத்தரவு அவருக்கு இருக்கிறது அது இந்த புக்கில் படிச்சா தெரிகிறது அவர் புத்தகத்தில் ஒரு இடத்துல அவர் பெங்களூர்ல ஒரு பெண்ணை சந்திக்கிறார் ஒரு மூதாட்டியை சந்திக்கிறார் அப்போ அவர்கிட்ட அந்த பெண்ணிடம் அவர் சொல்லுகிறார் எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் பராசக்தி வந்துகிட்டே இருக்கா இந்த இப்போ இங்க கூட உட்காந்துருக்கா இந்த மாதிரி இருக்கா எல்லாம் சொல்லுகிறார் சொல்றப்ப அந்த மூதாட்டி கேட்டு ஒன்றும் இல்லை இதுவும் ஒரு நிலை இது ஒரு ஸ்டேஜ் ஆனா இதுலயே நின்று போயிடாத மேலே போ அப்படிங்கிற இந்த மேலே போன்ற உத்தரவு இருக்குல்ல இதுதான் அனுமதிக்கான ஒரு அழைப்பு அதுக்கு மேலடி போகணும் அப்படிங்கிறதுக்கான அழைப்பு இவ்வளவு வருகிறது அதோடு இந்த ஜதிபல்லக்கு விஷயத்த அதாவது பாரதி வந்து தன்னுடைய ஓலை தூக்கு எட்டயபுரம் ஜெமீனுக்கு எழுந்த கவிதையில எனக்கு இதை கொடு அப்படின்னு சொல்லி இந்த ஜதி பல்லக்கு அப்படின்னு எழுதுமா இந்த ஜதி பல்லக்கு சார்ந்து பாரதிக்கு நிகழ்வு எடுக்கணும் விழா எடுக்கணும்னு சொல்லி சோபனா ரவியினுடைய ஹஸ்பண்ட் ரவி அப்புறம் சுப்பு இவர்களெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு வரைக்கும் ஜதிபல்லக்கு நிகழ்வை நடத்தி கொண்டு வருகிறார்கள் பாரதியை மையமாக வைத்து ஒரு மைய புள்ளியாக வைத்துக் கொண்டு தேசியவாதிகள் தேசியத்தை ஆண்டுதோறும் வளர்த்துக் கொண்டு இருக்கிறார்கள் இது மிகப்பெரிய நிகழ்வு அதுவும் திராவிட பாயை சூழ்ந்திருக்கக்கூடிய வேற ஒரு விதமான அரசியல் கலாச்சாரம் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இது சாத்தியத்துக்கு அப்பாற்பட்டது ஆனால் ஆண்டுதோறும் சாத்தியப்படுத்திக் கொண்டே வருகிறார்கள் உண்மையை நான் மெய்யாகவே சொல்லுகிறேன் ரவி அவர்களுக்கும் சுப்பு அவர்களுக்கும் ஏதேனும் பத்ம விருது வழங்கி கௌரவிக்கப்பட வேண்டும் டெல்லி வந்து சென்னையை நோக்கி கடைக்கன் பார்வையை திருப்ப வேண்டும் அதுவும் சுப்பு அவர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுக்கும் பத்மஸ்ரீ விருது சுப்பு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அதற்கு நூறு சதவீதம் தகுதியானவர் காரணம் என்னன்னா அண்ணாமலை சார் இருக்கிறப்ப அவர் முன்னிலையில சொன்னாத்தான் ஏதாவது காரியம் ஒர்க் அவுட் ஆகும் நான் சொல்லிட்டு இருக்கேன் மூலம் ஏன்னா அவ்வளவு பெரிய நிகழ்வு அந்த சதி பல்லக்கு அதுலதான் பாரதி சொல்லுவான் அந்த கவிதையில அவன் தன்னை பத்தி சொல்லுவான் தமிழ்நாட்டுல இல்லைங்கிற பழிய நான் நீக்கினேன் போற்றிடவான் புகழ் படைத்து தமிழ் மொழியை புகழில் ஏற்றும் கவியரசர் தமிழ்நாட்டுக்கு இல்லை எனும் என்னால் என்னால போச்சுடா நான் தான் மகாராஜா கவிதைக்கு கிங்குண்ணா அப்படிம்பா அதுக்கு அடுத்துட்டு அதுதான் ரொம்ப முக்கியம் கவிதையில அடுத்த தலைமுறைய பாரதி இன்ட்ரோடியூஸ் பண்ணுவான் புது கவிதைனா என்னங்கிறதுக்கு இலக்கணத்தை அந்த கவிதையில தான் சொல்லுவான் சுவை புதிது பொருள் புதிது வளம் புதிது சொல் புதிது சோதிமிக்க நவகவிதை அழியாத மகா கவிதை என்னங்கிறதுக்கு அவன் சொல்றான் சுவை புதிது சுவை இருக்கணும் சொல் புதிதா இருக்கணும் வளம் புதிதா இருக்கணும் பொருள் புதிதா இருக்கணும் இன்னைக்கு வந்து நம்ம புதுக்கவிதைன்னு சொல்லி வார்த்தையில அதை மலிதப்படுத்தும் பாரதி கொடுத்த வார்த்தை அது நவகவிதை நவகவிதைன்னு சொன்னா எனக்கு நல்ல நினைவுல இருக்கு சிவகங்கையில மீரா அவர்கள் கவிஞர் மீரா அவர்கள் தனியா அகரம் பண்ணம்னு அச்சகம் வைத்திருந்தார் அவர் வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் கவிதைகள் போட்டார் அதுக்கு பேரு நவகவிதை வரிசை ஒன் டூ அப்படின்னு போடுவார் அது நவகவிதை அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கவிதை அந்த அடுத்த ஜெனரேஷன் கவிதையை ஆற்றுப்படுத்திய பாரதி இந்த ஜதிபல்லக்க தொடர்ந்துதான் எழுதினா இன்றைக்கு அந்த ஜதிபல்லக்கு நிகழ்வை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதே போல எமர்ஜென்சி பற்றி சுப்பு அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஏராளமான விஷயங்கள் அதேபோல் சித்தார்த்தனுங்கிற ஒரு ஃப்ரெண்டு அதோடு நான் நிறைவு செய்கிறேன் அது வந்து இடதுசாரி நண்பன் அவனை அவனை பார்த்து தான் கனையாளிங்கிற பத்திரிகையை பற்றி தெரியுமான்னு அவன் கேட்குறான் எல்லாம் சொல்கிறான் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து மேக்ஸிம் கார்குடைய தாய்ங்கிற நாவலை படிக்கிறார் ஆண்டன் செக்காவை பற்றி தெரிந்து கொள்கிறார் ஃப்ரெஞ்சு எழுத்தாளர் ஆல்பர் கேமியோ அவருடைய அன்னியன் நாவலை படிக்கிறார் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது நாம புரிந்து கொள்ள வேண்டியது அந்த இடதுசாரிகளுடைய பழக்கம் இடதுசாரிகள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் அரை சதவிகித கட்சிக்கு சொந்தமானவர்கள் ஆனால் அவர்கள் எப்போதும் அறிவு சார்ந்த அமைப்புகளை கைப்பற்றுவதில் வெற்றிகரமாக இருக்கிறார்கள் இன்னைக்கு வரைக்கும் ஆனால் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் அவர்கள் எப்போது அமைப்புகளை எல்லா ஜனநாயக நாடுகளிலும் எப்படி இருந்து வருகிறார்கள் பதில் அவர்களுடைய வாசிப்பு பழக்கம் படிக்கிறவர்கள் இதை நாம் அவர்களிடமிருந்து பழகிக்கொள்ள வேண்டும் நான் போற இடத்தில சொல் நிறைய படிங்க

இன்னும் நிறைய இருக்கிறது கால அவகாசம் கருதி நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் கோலஹலாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம்